சமய புத்தெழுச்சி இயக்கமான ஆரிய சமாஜத்தை 1875இல் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் தோற்றுவித்தார். அவருடைய நூலான சத்யார்த்த பிரகாஷ் என்ற நூல் அனைவராலும் படிக்கப்பட்டது. இந்த சமய புத்தெழுச்சி இயக்கமான ஆரிய சமாஜம் தோற்றுவிக்கப்பட்ட பிறகு 19ஆம் நூற்றாண்டில் ஏற்படுத்தப்பட்ட சமூக மூட பழக்க வழக்கங்களான குழந்தை திருமணம், விதவைகள் மறுமணம், வெளிநாடு சென்றால் தீட்டு போன்ற சமூக மூட பழக்க வழக்கங்களுக்கு எதிராக தனது கண்டனத்தை தெரிவித்தவர் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். அன்றைய காலகட்டத்தில் நிலவிய ஜாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிரான அடக்குமுறையையும் அவர் கண்டனம் தெரிவித்தார். மேலை கங்கை சமவெளியில் அலைந்து திரிந்து கொண்டிருந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களின் மிக முக்கியமான முழக்கம் என்னவென்றால், ஒரு கடவுள் வழிபாடு, ஒரு வழிபாட்டை மறுத்து பிராமணர்கள் மேலாதிக்கம் செய்யும் பொருளற்ற சமய சடங்குகளுக்கு எதிராக மூட நம்பிக்கைகளை மறுத்து வேதங்களுக்கு திரும்புவோம் என்பதுதான் அவருடைய மிக முக்கியமான முழக்கமாக இருந்தது. இவ்வாறு இந்து சமூகத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கங்களால் பிரிட்டிஷ் காலகட்டத்தில் பல்வேறு மக்கள் மதமாற்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். இவ்வாறு ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்களாகவும் இஸ்லாமியர்களாகவும் மாறிய இந்துக்களை மீண்டும் இந்துக்களாக மாற்றக்கூடிய சுத்தி எனும் சுத்திகரிப்பு இயக்கத்தை வகுத்து கொடுத்து மிகப்பெரிய பங்காற்றியவர் தான் சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள். இவ்வாறு இந்த 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களுக்கு வழிவகுத்த ஆரிய சமாஜம் கல்வி பணியிலும் மிகப்பெரிய பங்காற்றியது. தயானந்தா ஆங்கிலோ வேத பள்ளி கல்லூரிகளை நிறுவி கல்வி பணியிலும் மிகப்பெரிய சாதனை படைத்தது ஆரிய சமாஜம். இதனால் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்களை இந்து சமூகத்தின் மார்ட்டின் லூதர் கிங் என்று அழைப்பது சாலச் சிறந்தது. சரிங்களா?